அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம நீண்ட நாட்களாக ஆறாத புண்கள், அல்சர், இது யாருக்கெல்லாம் வருது, எதனாலெல்லாம் கஷ்டப்படுறாங்க, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும் அப்படின்னு ஒரு நம்மக்கிட்ட வந்த பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இன்றைக்கி சொல்லலாம்.
ம். கண்டிப்பா. ம். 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 ம்.
அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது டயபெட்டிக் பேஷண்ட்டு சும்மா இப்படி நெயில் தான் கட் பண்ணியிருப்பாங்க, அதில் உண்டாயிடும், ஆறவே ஆறாது, ஆறவே ஆறாது.
கண்டிப்பா. ம். ஆமா. ம். கண்டிப்பா. டயபெட்டிக் அல்சர்னே அதுக்கு பேரு. ஆ.
அது கையில் இருக்கலாம், காலில் இருக்கலாம், விரல் எடுத்தவங்க இருக்காங்க, கால் எடுத்தவங்க இருக்காங்க, இப்படி பிரச்சனை.
ம். ம். ம்.
சிலருக்கு நானும் பார்க்குற வருட கணக்கில் இருக்குது ஆறாத புண்கள்.
ம். ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் வயிற்றுல அல்சர், இருபது வருடம் முப்பது வருடங்களாக அல்சரில் கஷ்டப்படுறாங்க.
ம். கண்டிப்பா. அது கொஞ்சம் ரிஸ்க்கும் இல்லைங்க.
இதுவும் இதுவும் ஆறாத புண்கள் தான், இதுவும் ஆறாத புண்கள் தான்.
அது பின்னாடி கேன்சர் மாரி போயிடும். ம். கரெக்ட்.
இன்னும் சிலருக்கு கேன்சர், அப்போது அதனால் அந்த புண்கள் ஆறாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க.
ம். ம்.
இன்னும் சில பேஷண்ட் நம்ம பார்க்குறோம், பைல்ஸ், பல வருடங்களாக பைல்ஸ் இருக்குது, அது கட்டி வந்துடுது, புண் வந்துடுது, ஆறாமல் அவஸ்தைப்படுறாங்க.
ம். ம்.
அதில் ப்ளட்டும் வருது, பசும் வருது, ஆறவும் மாட்டேனுது, வருடக்கணக்கில் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்கிறாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு தான் நம்மக்கிட்ட கேள்வி.
கண்டிப்பா.
இப்போ அதுக்குன்னு நம்ம வந்து ஆயுஷ் முறைப்படி நிறைய மெடிசன்ஸ் இருக்குது.
ம். ம்.
இன்டர்னல், எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டு.
ஆ. எக்ஸ்டர்னல் வாஷும் குடுக்குறீங்க இல்லைங்களா?
இன்டர்னல் வந்து ஆ வாஷ் இருக்குது, சிட் பாத் இருக்குது, ஆயின்மெண்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம வரும்போது அவங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி சொல்கிறோம்.
ஆ. ஆயின்மெண்ட்ஸு. ம். ம். கரெக்ட்.
இப்போ பார்த்திங்கன்னா சில ஹெர்பல் வந்து நம்ம கொடுத்து அதை ஹாட் வாட்டரில் போட்டு அதை வச்சு வாஷ் பண்ணக்கூடிய இதுவும் இருக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் ஆயில் போட்டு அப்ளை பண்ணி க்யூர் பண்ணுறதும் இருக்குது.
இருக்கு.
அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்னல் ட்ரீட்மெண்ட்டு கூட இன்டர்னல் டயட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லி இந்தந்த உணவுகள் தான் எடுக்கணும், இதெல்லாம் எடுக்கக்கூடாது, அது நோயின் தாக்கத்தை பொறுத்து எந்த புண்ணு அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அவங்களுக்கு எல்லாமே சொல்கிறோம்.
ம். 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 கண்டிப்பா.
ஆனால் ஆறாத புண்கள் ஆறதுக்கு வழிமுறைகள், மருந்துகள் நிறைய இருக்குது.
இருக்கு. ம்.
கடைப்பிடிச்சி நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு.
ம். ம்.
அந்த வகையில் பார்க்கும்போது தேர்ட்டி இயர்ஸாக ஒரு லேடி அல்சர், டெய்லி ஹாஸ்பிட்டல் போகாத நாள் கிடையாது.
ம். வயிறு புண்ணு.
ஏதாவது ஒரு பிரச்சனை, வாந்தி, குமட்டல், அஜீரணம், வயிறு உபசம், மலச்சிக்கல், ஏதாவது வயிற்று வலி, இப்படி டெய்லி.
ஓ! கேஸ்ட்ரிக் அல்சர். ம். ம்.
இப்போ தான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்திருப்பாங்க. அவர் ரெண்டு நாள் மருந்து கொடுத்துருப்பாரு.
ம். ம்.
அது ஒரு நாள் போட்டோன்னா அடுத்த நாள் இன்னொரு ப்ராப்ளம் சொல்லுவாங்க.
ஓ!
அப்போ டெய்லி, அப்போ இதுக்கு காரணம் என்ன அங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவங்களுக்கு பேசிக்கலி இம்யூனிட்டி கம்மி.
ம்.
இன்னொன்று பர்சனலாக மன உளைச்சல் ஃபேமிலியில்.
ம். ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்ட் அல்சர்னே ஒண்ணு இருக்குங்க.
ஆ இது நிறைய பேருக்கு புரியாது.
ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்ட் அல்சர். ம்.
அதனால் மக்கள் பார்க்குற மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்குங்க.
ஆமா.
அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு நீண்ட நாளாக சில பிரச்சனைகள் இருக்குன்னா குடும்பத்தில் மன நிம்மதி மிக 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 அவசியம்.
ம். கண்டிப்பா.
புரியுதா?
கண்டிப்பா.
அடுத்தது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக சூப்பராக இருக்காங்க.
ம். ம். ஓ! ம்.
அதே போல் சுகர் அன்கண்ட்ரோல்.
ஆ.
இந்த சுகர் இருக்கே, ஒரு வீட்டில் கல்யாணம்னு வச்சுக்கோங்க, எல்லாரையும் வாங்க வாங்கன்னு இன்வைட் பண்ணுவோம் ஆசையாக சந்தோஷமாக.
ம். ம். ம்.
அது மாதிரி இந்த சுகரானது எல்லா நோயையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வச்சுக்கும்.
ம். ஆமா.
எப்படி?
ம்.
தலை முதல் கால் வரை அந்த ரத்தம், அந்த சுகர் கலந்த ரத்தம் தான் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு.
உண்ம, உண்ம.
கண்ணுக்கு போனால் கண்ணு பாதிப்பு, ஹார்ட்டுக்கு போனால் ஹார்ட் பாதிப்பு, ஸ்கின்னுக்கு போனால் ஸ்கின்னு பாதிப்பு, லிவருக்கு போனால் லிவர், கிட்னிக்கு போனால் கிட்னி, காலுக்கு போனால் கால் பாதிப்பு.
டயபெட்டிக் ரெட்டினோபதி. ம். உண்ம. ம். கரெக்ட்.
அப்போது எல்லா துணை நோய்களையும் வாங்க வாங்கன்னு ஏதோ விருந்துக்கு அழைக்கிற மாதிரி கூப்பிட்டு வச்சுக்கிட்டா அவன் மனுஷனா இல்லை என்ன?
கரெக்ட்.
ஆராய்ச்சிக்கு உடம்பா?
உண்மதான்.
அப்போ அத்தனை நோய்கள் வந்து காம்ப்ளிகேட்டடாக கஷ்டப்படுறாங்க.
ஆமா.
ஐசியூவில் போய் பாருங்க, சில பேஷண்ட்டை எல்லாமே காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்.
எல்லாமே இருக்கும். எல்லா நோயும் இருக்கும்.
ஆனால் அவரை காப்பாற்றணும், அவர் உயிர் பழிக்கணும், அவர் நோய் நல்லாக்கணும்.
ஆமா. ம்.
அந்த சூழலில் தான் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
கரெக்ட்.
அப்போது அதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கான்னா இருக்குது. ஆரம்பத்திலே வாங்க, சொல்கிறத கேளுங்க, கடைப்பிடிங்க, நலமடைக்க. என்ன நேர்களே, பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.